வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது பாகிஸ்தான் வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே முழுக்க முழுக்க சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய மாற்றம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருக்கக்கூடிய சைம் ஐயூப் சதத்தினை தவற விட்டிருந்தார். அது அவருடைய தவறு அல்ல. பார்ப்போம், இந்த போட்டி தொடர்பாக முழு விவரங்களை நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம், குறிப்பாக இன்றைய தினம், அதாவது இந்த காணொலியை நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டு விடும் என்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். காரணம், அதாவது சவுதி அரேபியா நேரப்படி சரியாக மூன்று மணிக்கு இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதே போல இலங்கை நேரப்படி, இந்தியா நேரப்படி இந்த இந்த போட்டி அதிகாலை பொழுதிலே ஆறு மணி அளவிலே, ஐந்து முப்பது மணி அளவிலே இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அது எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு போட்டி. இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மூன்றாவது கவாஸ்கார் கிண்ணத்தோடுடைய மூன்றாவது டெஸ்ட் போட்டி. இதிலே இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல பாகி ஆஸ்திரேலியா அணியும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல இலங்கையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய லங்கா டி டென் கிரிக்கெட் சுற்று போட்டி முழுக்க முழுக்க மழை குழம்பி இருக்கின்றது. இது மழை குழப்பி இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல பாபர் அசாம் தொடர்பான ஒரு தகவலும் இருக்கின்றது. அதே போல இமாட் வசீம் தொடர்பான ஒரு தகவலும் இருக்கிறது. அதாவது இந்த காணொலியிலே அதிகமாக பாகிஸ்தான் அணி ரசிகர்களுக்கு இந்த காணொலி விருந்தளிக்கக்கூடிய வகையிலே அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இந்த அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவதாக சர்வதேச போட்டியை நாங்கள் பார்ப்போம். அதாவது பாகிஸ்தான் மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்ட்டி தொடருடைய இரண்டாவது போட்டி. முதலாவது போட்டியிலே சவுத் ஆப்பிரிக்கா அணி வென்றிருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றது. அதாவது இந்த காணொலியை நான் பதிவு செய்யும் போது முதலாவது ஆட்டம் மாத்திரமே நிறைவுக்கு வந்திருந்தது. அதாவது நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்தார்கள் பாகிஸ்தான் அணியினர். பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்த ஆட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள். அவர்கள் பந்து வீச இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அந்த சந்தர்ப்பத்திலே தான் நான் இந்த காணொலியை பதிவிட்டிருக்கிறேன். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் அணியிலே ஒரு சில மாற்றங்கள், குறிப்பாக புதியவர்கள் பழையவர்கள் என்பதாக. அதே போல தென் தென்னாப்பிரிக்கா அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டேவிட் முதலாவது போட்டியில் விளையாடி டேவிட் மில்லருக்கு கூட ஓய்வு வழங்கப்பட்டிருந்தது. எந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரமே இருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்தது. மிகச் சிறப்பான முறையில் பந்து துடுப்படுத்தாடி இருந்தார்கள். பாகிஸ்தானுடைய அதாவது அறிமுக வீரர்களா இவர்கள் புது வீரர்களா என்று சொல்லும் அளவுக்கு T twenty international T twenty ஃபார்மேட்டுக்கு பெரிதாக அறிமுகம் இல்லாதவர்கள் அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். குறிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்தவர் முகமது ரிஸ்வான், அதே போல சைம் ஐயூப் குறிப்பாக ஒவ்வொரு போட்டியிலும் ரிஸ்வான் தான் சிறப்பாக ஓரளவு துடுப்படுத்த ஆடுவார். இந்த போட்டியிலே மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடினார் சைம் ஐயூப் என்று தான் நாங்கள் கூற வேண்டும். முகமது ரிஸ்வான் பதினோரு ஓட்டத்தோடு ஆட்டமிருந்து வெளியேறி இருந்தார். பதிமூன்று பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் மாத்திரமே பெற்றுக்கொண்டு முகமது ரிஸ்வானோடு இணைந்து துடுப்படுத்த ஆடியிருந்தார் சைம் ஐயூப். அற்புதமான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். மனுஷனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அதாவது அவர் தொண்ணூத்தி ஏழு ஓட்டத்தோடு தொண்ணூத்தி ஏழு ஓட்டம் இருக்கும் பொழுது அவர் ஒரு கெச்சை மிஸ் பண்ணியிருப்பார் சவுத் ஆப்பிரிக்கா வீரர். இருந்தாலும் தொண்ணூத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே தான் பெற்றிருந்தார். அவர் சதம் ஒன்றினை தவற விட்டிருந்தார். அவருடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு சதமாக இருந்தது. குறிப்பாக பாகிஸ்தான் வரலாற்றிலே இது மிகப்பெரிய ஒரு சதம் என்றுதான் நாங்கள் கூற முடியும். அந்த அளவுக்கும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். ஐம்பத்தி ஏழு பந்துகளுக்கு தொண்ணூத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முதலாவது பந்திலிருந்து இறுதி பந்து வரைக்கும் ஆடுகளத்திலே நின்றிருந்தார். பதினோரு நான்கு ஓட்டம் ஐந்து ஆறு ஓட்டம் மரங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எழுபத்தி ஒன்று தசம் ஒன்பதாக இருந்தது. என்ன விடயம் என்று சொன்னால், அதாவது இந்த சைம் ஐயூப் தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைம் ஐயூபுக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. அவர் அதாவது இந்த இந்த போட்டியினுடைய பதினெட்டாவது ஓவரிலே சைம் ஐயூப் தொண்ணூத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பத்தொன்பது பதினெட்டாவது ஓவர் முடிவுக்கு வரும் பொழுது அவர் தொண்ணூத்தி எட்டு ஓட்டங்களோடு இருக்கிறார். அதாவது முதலாவது தொண்ணூத்தி எட்டு ஓட்டங்களோடு இருக்கும் பொழுது இர்ஃபான் கான் துடுப்படுத்தாடி இருந்தார். இர்ஃபான் கான் வேகமாக அடித்தாடி கொண்டிருந்தார். அதாவது அவர் அடித்தாடி அவுட் ஆகியதன் பிற்பாடு மிகுதமாக ஆறு பந்துகள் இருந்தன. இந்த ஆறு பந்துகளிலே மீண்டும் உள்ளுக்குள்ள வந்தவர் யார் என்று சொன்னால், அதாவது இர்ஃபான் அவுட் ஆகியதற்கு பிற்பாடு வந்தவர் அப்துல்லா அஃப்ரிடி வந்திருந்தார். ஆனால் அவர் இவருக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கவில்லை. முதலாவது போல ஆறு ஓட்டம், இரண்டாவது போல் மிஸ் பண்ணப்பட்டது, மூன்றாவது போலில் மறுபடியும் நான்கு ஓட்டம், ஐந்தாவது பந்திற்கு இவருக்கு சந்தர்ப்பம் கொடுப்பதற்காக வேண்டி அவர் முனைந்தார். ஆனால் அதுவும் ஒரு நான்கு ஓட்டமாக போய்விட்டது. துரதிருஷ்டவசமான முறையிலே நூறு ஓட்டம், அதாவது சதத்தினை தன்னுடைய வரலாற்று தன்னுடைய வாழ்க்கையில் முதலாவது டி டுவெண்டி கரியரில் முதலாவது சதத்தினை பெற்றுக்கொள்ள இருந்த சைம் ஐயூப் இரண்டு ஓட்டங்களால் அந்த சதத்தினை தவற விட்டிருந்தார். என்ன செய்வது, இது வந்து அதாவது அவரோடு இணைந்து துடுப்படுத்தாடிய துடுப்பாட்ட வீரர்களுடைய ஒரு கவனக்குறைவு என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அதாவது சைம் ஐயூப் தொண்ணூத்தி எட்டு ஓட்டங்களோடு இருக்கின்றார், ஆறு பந்துகள் மாத்திரமே இருக்கின்றது. ஒரு சோட்டுன்னு போட்டுவிட்டு அவருக்கு ஹண்ட்ரட் அடிப்பதற்கான வாய்ப்பை வழங்கி இருக்கலாம். அதுதான் தாராளமான தன்மை என்று கூறுவது. ஆனால் அப்படி அவரோடு இணைந்து விளையாடுபவர்கள் அப்படி செய்யவில்லை. நடந்தது வேற விடயம். துரதிருஷ்டவசமான முறையில் இரண்டு ஓட்டங்களால் இந்த சதத்தினை தவற விட்டிருந்தார். அது அவருடைய சைம் ஐயூபினுடைய தவறு இல்லை, அவருக்கு அவரோடு இணைந்து துடுப்படுத்தாடியவர்களுடைய தவறு. குறிப்பாக இறுதியாக வந்த அப்பாஸ் அஃப்ரிடியினுடைய தவறு முழுக்க முழுக்க இருக்கின்றது. அந்த வகையிலே சைம் ஐயூப் தொண்ணூத்தி எட்டு ஓட்டங்கள், அதே போல பாபர் அசாம் முப்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி இருந்தார். இருபது பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி ஐம்பத்தி ஐந்து. பாபர் அசாம் தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சர்வதேச போட்டியிலே பாபர் அசாம் தன்னுடைய பதினான்காயிரம் ஓட்டத்தினை ஏற்றிருக்கின்றார். இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான போட்டியோடு இந்த முப்பது ஓட்டங்களை அவர் முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை அவர் பெற்றதோடு பெற்றதோடு அவர் சர்வதேச போட்டியில் பதினான்காயிரம் ஓட்டத்தினை தாண்டி இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உஸ்மான் கான் மூன்று, தையூப் ஆறு, அதே போல இர்ஃபான் கான் பதினான்கு பந்துகளுக்கு முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மூன்று நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எண்பத்தி ஏழாக இருந்தது. அதே போல அப்பாஸ் அப்ரடி நான்கு பந்துகளை சந்தித்து பதினோரு ஓட்டங்கள், ஒரு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக நூத்தி எழுபத்தி ஐந்து ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் ரேட்டாக இருந்தது. இருந்தாலும் அவர் அந்த வாய்ப்பு அந்த நான்கு பந்தில் இரண்டு பந்தையாவது சை மைபுக்கு கொடுத்திருக்கலாம். சைபைமுடைய கன்னி சதத்தினை பாகிஸ்தான் ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள், ஆனால் அது நிறைவேறவில்லை. அதே போல நாங்கள் மொத்தமாக பாகிஸ்தான் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. இந்த போட்டி இந்த போட்டி நான் இந்த காணொலியை பதிவு செய்திருக்கும் பொழுது சவுத் ஆப்பிரிக்கா அணி ஒரு விக்கெட்டினை இழந்திருக்கின்றார்கள். இரண்டு ஓவர்கள் வீசப்பட்ட நிலையிலே ஆறு ஓட்டங்களை பெற்று பெற்று என்பது குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இப்போ வாங்க நாங்கள் அடுத்த அடுத்த விடயத்திற்கு போவோம். அதே போல நாங்கள் பாகிஸ்தான் தொடர்பாக மற்றொரு விடயங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பாகிஸ்தான் அணியினுடைய சகலத்துறை வீரர் மிகச்சிறந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளராக இருந்த இமாட் வசீம் தன்னுடைய சர்வதேச போட்டியிலிருந்து தன்னுடைய ஓய்வை அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக இவர் ஏற்கனவே போன வருடம் ஓய்வினை அறிவித்திருந்தார். அதற்கு பிற்பாடு மீண்டும் தான் விளையாடப் போவதாக கூறியிருந்தார். மறுபடியும் அவர் தன்னுடைய ஓடி தன்னுடைய ஓய்வினை அறிவித்திருக்கின்றார். தான் சர்வதேச போட்டியிலிருந்து முழுமையாக விலகுவதாக தெரிவித்திருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் அதிகாலை பொழுதிலே பொழுதிலே ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான மிக முக்கியமான தீர்க்கமான ஒரு போட்டி. இந்த போட்டியிலே யார் வெற்றி பெறப் போகின்றார்கள்? கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற வேண்டுமாக வெற்றி பெற்றி ஆக வேண்டும். அப்பொழுதுதான் அவர் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய இறுதிப் போட்டிக்கு அவர்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற வேண்டும் என்பது ஒரு இக்கட்டான ஒரு நிலையில் இருக்கிறதுனார்கள். மிக முக்கியமான ஒரு போட்டி. குறிப்பாக இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் விராட் கோலி தன்னுடைய நூறாவது டெஸ்ட் போட்டியினை விளையாட இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. நூறாவது டெஸ்ட் போட்டியை ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக விளையாட இருக்கின்றார். அவர் இந்த டெஸ்ட் போட்டியை வென்று கொடுப்பார் என்பதாக ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இந்தியா குழாத்திலிருந்து தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதாவது இந்திய அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா தற்பொழுது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வர இருக்கின்றார். அதே போல முதலாவது முதல் இரண்டு போட்டிகளிலும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த கே எல் ராகுல் ஆறாம் இலக்கத்தில் துடுப்பாட இருக்கின்றார். ரோஹித் சர்மா, அதே போல எஸ் எஸ் ஜெய்ஸ்வால், அதே போல சுப்மன் கில், அதே போல ரிஷப் பந்த், கே எல் ராகுல் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நிதிஷ்குமார் ரெட்டி, அதே போல வேக அதாவது சகலத்துறை வீரராக இரண்டு பேரில் ஒருவரை இணைத்துக் கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஒருவர் வாஷிங்டன் சுந்தர், அதே போல ரவீந்திர ஜடேஜா ஆகிய இருவரில் ஒருவர்கள் கண்டிப்பாக இந்த போட்டியில் யாராவது ஒருவர் விளையாடுவார். குறிப்பாக நூத்தி எழுபது விதமான வாய்ப்புகள் வாஷிங்டன் சுந்தருக்கு இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வேகப்பந்து வீச்சாளர்களாக நாங்கள் பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக பும்ரா, அதே போல இதற்கு முன்னர் இடம்பெற்ற இரண்டாவது போட்டியில் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிய முகமது சிராஜ், அதே போல ஆகாஷ் தீபினை அணிக்குள் உள்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதுதான் இந்த இம்முறை, அதாவது இந்த போட்டியில் அதிகாலை பொழுதில் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த போட்டியிலே விளையாட இருக்கின்ற. பெரும்பாலும் இந்த காணொலியை நீங்கள் பார்க்கும் பொழுது போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. அதே போல் ஆஸ்திரேலியா அணி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஸ்திரேலியா அணியில் மீண்டும் ஹெஸ்லி வூட் மீண்டும் திரும்பி இருக்கின்றார். அதாவது இந்தியா மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலே ஹெஸ்லிவுட் திரும்பி இருக்கின்றார். அதே போல பெட் கமின்ஸ் பெட் கமின்ஸ் கூறிய ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் கூறியிருந்தார், நாங்கள் பம்சர் பந்துகளை போட்டு நாங்கள் இந்தியாவை கதறச் செய்வோம் என்பதாக கூறியிருந்தார். அதற்கு சுப்மன் கில் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது எப்படி பம்ஸ் பந்துகளை வீசினாலும் நாங்கள் அதற்கு எதிராக நாங்கள் விளையாட சந்திக்க, அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் நேருக்கு நேர் சந்திக்க ரெடியாக இருக்கின்றோம் என்பதாக நம்மளோட பாசல சொல்ற மாதிரி சுப்மன் கில் தெரிவித்திருந்தார். இந்த ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதுதான் ஆஸ்திரேலியா அணி. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் உஸ்மான் கவாஜா, அதே போல நெதம், அதே போல மார்னஸ், அதே போல Smith, Travis Head, Mitchell Marsh, அதே போன்று Alex Carey, Pat Cummins, Mitchell Starc, அதே போல நாதன், ஜோஸ் ஹெஸ்லிவுட் போன்றவர்கள் தான் இந்த போட்டியிலே விளையாட இருக்கின்றவர்கள். மற்றும் ஒரு தகவலாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய லங்கா டி டென் போட்டி, அதாவது இந்த வருடம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த லங்கா டி டென் முழுக்க முழுக்க மழையால் கழுவிடப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக இதுவரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் லங்கா டி டென் போட்டி ஆரம்பிக்கப்பட்டு இதுவரைக்கும் மொத்தமாக ஒன்பது போட்டிகளில் ஆறு போட்டிகள் மழையினால் கழுவப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு புள்ளிகள் வீதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. மூன்றே மூன்று போட்டிகள் மாத்திரமே ஆரம்பிக்கப்பட்டு இறுதி பந்து வரைக்கும் வீசப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கூடிய. அதாவது இந்த போட்டியினை இந்த சந்தர்ப்பத்தில் வைத்திருக்கின்றார்கள். ரசிகர்கள் பெரிதாக ஒரு எதிர்பார்ப்பு இந்த போட்டியிலே கிடையாது. அது மாத்திரமல்லாமல் இதற்கு மிக முக்கியமான மழை குறுக்கிட்டால் ரசிகர்கள் வருவதும் மிக தாமதமாக இருக்கின்றது. அதே போல மிக குறைவாக இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய பணத்தை செலுத்தி பார்க்க வேண்டுமாக இருந்தால் அது பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்பதாக ரசிகர்கள் கூட இதனை பார்ப்பதற்கு வருவது மிச்சம், அதாவது ஆர்வம் காட்டுவது மிக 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 குறைவாக, லங்கா பிரீமியர் லீக்கை விட ஆர்வம் காட்டுவது குறைவாக இருக்கின்றது. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேயர்களே.